ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது.
அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, மார்ச் மாதம் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசிக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் சிறப்பான மாதம்தான். காரணம் என்ன? அஷ்டம சனி முடியுது. இப்போ கடகராசி தான் சொல்லுவாங்க, ஒரு பெரிய உயர்ந்த அரசியல் தலைவர், ஒரு ஒன்றியம் அளவில் இருக்கக்கூடியவங்க. இப்போ ஒன்றிய தலைவர்னால் எவ்வளோ பெரிய உயர்ந்த அதிகாரம் இருக்கும், உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருப்பாங்கன்றது நமக்கே தெரியும். அப்போ அந்த அரசியல் தலைவர் அவங்க கூட பொறுப்பில் இருக்கிறாங்க, ஒரு பதவியில் இருக்கிறாங்க. அவங்க கூட சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை சாமி, உங்கள் பதிவை பார்த்துட்டு தான் நான் பேசுகிறேன். ஏழரை சனியில் கூட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது இல்லை. அதுவும் நம்ம ஆட்சியில் இருக்கும்போது, நம்ம ஆட்சியில் இருக்கும்போது அதிகாரங்கள் இருக்கும்போது நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. மற்றவங்க ஆட்சி காலத்தை கூட நான் சிலமாக நல்லா தைரியமாக நல்லா தோளில் தொண்டை போட்டு நல்லா ஜம்முன்னு போயிட்டு வந்துருந்தேன் சாமி. இப்போ அது கூட முடியலை. என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அஷ்டம சனி என்னை அப்படி படுத்தி எடுத்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஆட்சி அதிகாரம் நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய அதிகாரம் கையில் இருந்தாலுமே கூட அவங்களையும் இந்த அஷ்டம சனி சும்மா விட்டு வைக்கவில்லை. பசங்களால் வர வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது பசங்களுடைய கல்வியாக இருக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது வெளியில் அவங்க பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் படி தாண்டி வெளியில் போகக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். நாமெல்லாம் பார்த்தோம், இந்த மிதுனத்தில் போய் அஷ்டம சனி இருக்கும்போது ஒரு பெரிய உயர்ந்த நபர், பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், பதவிகளை சொல்ல வேண்டாம், அவங்க வீட்டில் அந்த குழந்தை வெளியில் போயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளை பசங்க வெளியில் போகிறதா இருக்கலாம், கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்த, இன்னும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், பொது வெளியில் இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள். ஏன்னா கடகராசி அன்பர்களோட நம்ம ஒன்றி பழகிறோம், நம்ம எத்தனையோ ஆன்மீக தலைவர்களை சந்திக்கிறோம், மடாதிபதிகளை பார்க்கிறோம், தர்ம ஆதீன கர்த்தாக்களை நம்ம பார்க்கிறோம், அவங்களோடும் நம்ம க்ளோஸாக பழகிறோம். எத்தனை ஆதீனங்கள் நம்மளோட க்ளோஸாக இருக்கிறாங்க. வாராகியோட அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் எத்தனையோ பேருக்கு நம்ம வழிகாமிக்கிறோம். அப்போ வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் அஷ்டம சனியினால் ஏற்பட்டுள்ளது.
அந்த மாதிரி கடுமையான கஷ்டங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது சாமி. ச்சே, என்ன சாமி இப்படி இருக்கு, இவ்வளோ ஒரு கஷ்டமாவா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் மறைந்து இந்த மார்ச் மாசத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் ஆரம்பம் எனதருமை கடகராசி நேயர்களே. அதில் ஒரு முத்தாய்ப்பாக அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதம் ராசிக்கு எட்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி சனியோடு இணைந்திருக்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ஷ்டமான காலம். சார், உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஏதாவது என்கொயரி நடந்துகிட்டு இருக்கா? வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கா? அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள் என்கொயரி ஏதாவது போய்கிட்டு இருக்கா? பதவி போட்டிகள், அரசியல் போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பதவி போட்டிகள், ஏதேனும் வம்பு வழக்குகள் உள்நாடு வெளிநாடு ஏதேனும் வம்பு வழக்குகள் போயிட்டு இருக்கா? கேஸ் போய்கிட்டு இருக்கா? சார், நீங்கள் ஜெயிச்சா மாதிரி ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன சாமி எப்படி சொல்லிட்டீங்க, ரெண்டு என்கொயரி போகுது, அங்கே இப்படி ரைடுக்கு அமுச்சு விட்டாங்க, இருக்கிறதெல்லாம் எட்மிட்டாங்க, பிடிங்கிட்டாங்க, இப்போ போய் நாங்கள் ஜெயிப்போன்னு சொல்கிறீங்களே சாமி. சார், நான் எழுதி தரேன் கடகராசி என்பர்களே, வம்பு வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு சார். இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அரசாங்கத்தினால் அனுகூலம். உங்களுக்கு ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து பெண்டிங் வர வேண்டியது இருக்கா, இல்லை வந்து பேமெண்ட்ஸ் ஏதாவது வர வேண்டியது இருக்கா, கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ஏதாவது எடுத்து பண்ணுறீங்களா, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், இல்லை கையெழுத்து போட வேண்டியது இருந்தாலும் சரிதான், இல்லை பர்மிஷன்ஸு, பர்மிட்டு, லைசன்ஸு, இந்த மாதிரியெல்லாம் அரசு அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். ஒரு கவர்மெண்ட் அதிகாரி உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டியது இருக்குமே ஆனால் அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான யோகம். அதே போலத்தான் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். சனி சூரியன் தகப்பன் வழியெல்லாம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தகப்பன் வழியில உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பத்துக்கள் பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுடைய உரிமைகள் மீட்டெடுக்கப்படும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம்.
மெயினாக கடகராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல மேம்பாடு ஏற்படும். உயர்ந்த நிலையில டாக்டரே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் சரிதான், நிச்சயமாக நீங்கள் உயிர் பிழைப்பது உறுதி. சார், உங்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போல மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக முடக்குகள் இருக்குமே ஆனால் அந்த முடக்குகள் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக செய் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அப் அண்ட் டவுன்ஸ், ஏற்ற இறக்கங்கள் கலைந்து அற்புதமான யோகம், வியாபாரம் சிறந்த முறையில் அமைய போகுது எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம் சார், ஜாபு சிறப்பாக இருக்கும் சார், கவலையப்படாதீங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடி அலையக்கூடிய கடகராசி நேயர்களே, எனக்கு நாற்பத்தெட்டு வயசாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நாற்பத்தஞ்சு வயசாது, ஐம்பத்தி ரெண்டு வயசாது, வேலையை தேடி அலையக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஜாப் சேஞ்சஸோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு பதவி உயர்வோ வேலையில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும் எனதருமை கடகராசி நேயர்களே. அப்போ இந்த மார்ச் மாதம் கடகராசிக்கு அற்புதமான கால நேரமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.